யாராவது வந்து நீ உயிரோடு இருக்கியா அப்படின்னு கேட்டா, அப்படி யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டா நான் தான் உயிரோடு இருக்கனே, எனக்கு தெரியுதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீ அறிவு சொரூபமா இல்லை கல்லு மண்ணு மாதிரி ஜடமான்னு கேட்டா நான் அறிவு சொரூபம், நான் கான்சியஸ் பீயிங்னு சொல்லுவோம். அதனாலதான் யாராவது வந்து உங்களை ஜடம் அப்படின்னு நம்ம திட்டுனா நான் ஜடம் கிடையாது, எனக்கு உணர்வு இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நான் என்ற அந்த சொல்லோட அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல, மனசுல, புத்தியில வைக்கிறோம்னு பார்த்தோம். இப்ப வந்து நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், நான் என்றால் என்னன்ட்டு. நம்ம இந்த உலகத்துல நிறைய பொருள் வந்து பயன்படுத்துவோம். பயன்படுத்தும் போது அந்த பொருளோட முழுமையான அறிவு பெற்று தான் பயன்படுத்துவோம். அறகுற அறிவோட நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஆனா இந்த நான் இருக்கே, இந்த நான் தான் பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்துல நம்ம வாழ்க்கையில ஜாஸ்தியா பயன்படுத்துற அந்த வார்த்தை. அந்த நானுக்கு நம்ம ஏதோ ஒரு அர்த்தம் வந்து கொடுத்துருக்கோமே, அந்த அர்த்தம் வந்து சரியானது தானா? இந்த நான் நான்ன்ற அந்த அறிவு வந்து நம்ம மனசுல இருக்கிற அறிவு பார்த்தீங்கன்னா சரியான அறிவா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா வேதாந்தமே ஸ்டார்ட் ஆகுது.